இந்தியாவில் தனியார் ஜெட் விமானங்களின் எண்ணிக்கை மலமளவென உயர்ந்து வருகிறது கடந்த ஆண்டு நூற்றி அறுபத்தி எட்டு தனியார் ஜெட் விமானங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை விட பதினெட்டு விமானங்கள் அதிகம் அமெரிக்காவின் பதினாறாயிரம் விமான நிலையங்களுடன் ஒப்பிடும் போது முன்னூறு விமான நிலையங்களை மட்டுமே இந்தியா கொண்டிருக்கிறது இந்தியாவின் விரைவான பொருளாதார வளர்ச்சியினால் பெரும் பணக்காரர்களின் எண்ணிக்கையும் கூடுகிறது இதனால் அவர்களின் ஜெட் விமான எண்ணிக்கையும் கூடுகிறது இந்த ஜெட் போக்குவரத்து மிகச் சிலருக்கு பயனளித்தாலும் அதிகப்படியான உமிழ்வுகளால் அதிதீவிர மாசுபாட்டை ஏற்படுத்துகிறது ஒருவர் ஓராண்டாக வெளியிடும் கார்பன் டை ஆக்சைடை சில ஜெட் விமானங்கள் ஒரு மணி நேரத்திலேயே உமிழ்கின்றன இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பறந்த நாற்பத்தி மூன்று லட்சம் தனியார் விமானங்கள் ஐநூறு கிலோமீட்டருக்கும் குறைவான தொலைவுகளுக்குள் மட்டுமே பயணித்துள்ளன இந்த தூரத்தை பொதுமக்கள் பயன்படுத்தும் விமானங்கள் ரயில் அல்லது சாலை போக்குவரத்தின் மூலம் கூட கடந்து விட முடியும்